இரண்டு முக்கியமான வெற்றிகள் நாம் பெற்றிருக்கிறோம். முதல் வெற்றி, ரயில்வே பொது மேலாளர் மதுரை அரசரடி ரயில்வே மைதானத்தை தனியாருக்கு கொடுக்கிற முயற்சியில் ஈடுபட மாட்டோம் என்று எம்பிக்களினுடைய கூட்டத்தில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது முதல் வெற்றி. இரண்டாவது முக்கியமான வெற்றி, இதுவரை வெளியில் சொல்லாத வெற்றியை இன்றைக்கு மதுரை மக்களிடம் நாங்கள் சொல்கிறோம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டினுடைய நில நிர்வாக ஆணையர் திரு நாகராஜ் ஐஏஎஸ் அவர்களுக்கு மதுரையின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் ஒரு கடிதம் எழுதினேன். தேதியை குறிச்சுக்கோங்க, கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி. என்ன கடிதம்னா, தமிழ்நாட்டினுடைய வருவாய்த்துறை ஆவணங்களில் இந்த இடம் கணபதி ஏந்தல் கம்மா என்று இருக்கிறது. கணபதி ஏந்தல் கம்மா என்று வருவாய்த்துறைக்கு சொந்தமான இந்த இடத்தை ரயில்வே துறை எப்படி ஆக்கிரமித்தது? ரயில்வே துறைக்கு யார் மாற்றி கொடுத்தா? இதன் மீது முழுமையான விசாரணை நடத்தி எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று தமிழ்நாட்டின் நில நிர்வாக ஆணையர் திரு நாகராஜ் ஐஏஎஸ் அவர்களுக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி ஒரு கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்தினுடைய விளைவு, நில நிர்வாக ஆணையர், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லோரும் தொடர்ந்து விவாதித்து பேசி இப்பொழுது இந்த இடம் தமிழ்நாடு வருவாய்த்துறைக்கு சொந்தமான கணபதி ஏந்தல் கம்மா என்றுதான் நில நிர்வாகத்தில் இருக்கிறது. இந்த நிலத்தை ஆக்கிரமித்திருக்கிற ரயில்வே துறை இந்த நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று மதுரை கலெக்டர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார் என்ற இந்த மகிழ்ச்சியான செய்தியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வழக்கு நூறு சதவிகிதம் வெற்றி பெறப்போகிற வழக்கு, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரயில்வே துறையிட்ட எந்த ஆவணமும் கிடையாது. நாங்க முத முதல்ல உள்ள வந்த பொழுது எல்லாரும் சொன்னாங்க, சார் ஒரு காலத்துல இது கம்மா சார், எங்களுக்கு தெரியும் சார், குளம் சார், ஜெயராமன் சொன்னாரு, இங்க பால் இவர் நம்ம பால்பாண்டி சொன்னாரு, நம்ம பாலுசாமி தோழர் சொன்னார், எல்லா பெரியவரும் சொன்னாங்க, சார் இது எப்படி சார் ரயில்வேக்கு சொந்தமாகும், அது வந்து குளமா இருந்ததுன்னு. அந்த அவர்களெல்லாம் சொன்னதை ஒட்டித்தான் ஆவணங்களை தேட ஆரம்பித்தோம். ரொம்ப தெளிவாக இருக்கு கணபதி ஏந்தல் குளம் என்று. எனவே நாம வழக்கு போட்டால் அது தனிநபர் சார்ந்தது. இப்பொழுது வழக்கு தொடுத்திருப்பது தமிழ்நாடு அரசு என்பதை மறந்து விடாதீர்கள். அதுதான் நம்முடைய வெற்றி. தமிழ்நாடு அரசு இந்த இடம் வருவாய்த்துறைக்கு சொந்தமானது, நீங்க ஆக்கிரமிச்சிருக்கிறீங்க என்று ரயில்வே துறையை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது. இதில் வரலாற்று வெற்றி என்ன தெரியுமா? வழக்கமா ரயில்வே துறை தான் என்னுடைய இடத்தை நீ ஆக்கிரமிச்சிருக்க என்று தனிநபர்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்கும். முதல் முறையாக ரயில்வே துறை ஆக்கிரமித்திருக்கிறது என்று தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுத்திருக்கிறது. இந்த வழக்கில் நூறு சதவீத வெற்றி கிடைக்கும். இந்த அரசரடி ரயில்வே மைதானம் முதல் கட்டமாக ரயில்வே துறை தனியாருக்கு விற்க கொடுக்க மாட்டோம் என்பதை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். இரண்டாவது கட்டமாக இந்த நிலமே ரயில்வேக்கு சொந்தமல்ல, வருவாய்த்துறைக்கு சொந்தம், தமிழக அரசுக்கு சொந்தம். எனவே என்றென்றும் இது விளையாட்டு வீரர்களுக்கும் நடைபயிற்சியாளருக்குமான இடம். இதை நூறு சதவீதம் காப்பாற்றியவர்கள் மதுரை மக்கள். இந்த வெற்றியை மதுரை மக்கள் உற்சாகமாக கொண்டாடுவார்கள். தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற மைதானத்தை தாரை வார்க்கிற முயற்சிக்கு எதிரான இந்த வெற்றி, இந்த வெற்றியில ஈடுபட்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்கள் நேரடியாக ஈடுபட்டவர்கள். அன்னைக்கு மினி மாரத்தான் என்று சொல்லப்படுகிற மதுரைத்தான் நிகழ்ச்சியில் ஐயாயிரம் விளையாட்டு வீரர்கள் பங்கெடுத்தார்கள். பெரிய வேற எந்த அமைப்புகளும் போயெல்லாம் வேலை செய்யல, உணர்வுபூர்வமாக பங்கெடுத்தார்கள். அந்த ஐயாயிரம் விளையாட்டு வீரர்களுக்கு கிடைத்த வெற்றி, மதுரையின் விளையாட்டு வீரர்களுக்கு கிடைத்த வெற்றி, மதுரையின் பொது சொத்தை பாதுகாக்க நினைக்கிற நம் எல்லோருக்கும் கிடைத்த வெற்றி என்று சொல்லி இவற்றில் ஈடுபட்ட உங்கள் எல்லோருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.